இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது நம்ம SU Arunkumar இயக்கத்தில் chiyaan vikram நடிப்பில் வெளிவந்திருக்கிற veera dheera sooran படத்தோட விமர்சனம் தான். இப்போது இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம இதுக்கு முன்னாடி இந்த 4-5 வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட வன்முறை படங்கள்லாம் வருது. கன்னட சினிமா, தெலுங்கு சினிமா எல்லாத்துலேயும் வன்முறை படங்களாக வருது. இப்போது அந்த படங்களோட டீசர் ட்ரையல் ரிலீஸ் பண்ணும்போது இந்த மிருகங்களை வச்சு கதை சொல்லுவாங்க. ஒரு காட்டில் சிங்கம் இருந்துச்சான், கூடவே ஒரு மான் இருந்துச்சான், அந்த மானை சிங்கம் வேட்டையாட துரத்துச்சான், ஓநாய் குறுக்க வந்துச்சான். இந்த மாதிரியான கதைகளை வந்து நம்ம vikram படம் முதற்கொண்டு டீசர் ட்ரைலரில் கேள்விப்பட்டிருப்போம். ஆக்சுவலி அந்த கதை இந்த veera dheera sooran படத்துக்கு 100% பொருந்தும். ஏன்னா நம்ம ஆடுபுலி ஆட்டம் ஆடுபுலி ஆட்டம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதற்கு 100% பொருத்தமான ஒரு படம் தான் இந்த veera dheera sooran படம். அந்த படத்தோட கதையும் அதுதான். என்ன இங்கே ஆடுபுலி அப்படிங்கிறதுக்கு பதிலாக எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குள்ளநரியாக இருக்குது, ஓநாயாக இருக்குது. அதே சமயத்தில் இந்த ஓநாய் குள்ளநரி இந்த கும்பல்களுக்கு நடுவில் ஒரு சிங்கம் தனித்து இருக்குது. ஸோ அந்த சிங்கம் தான் நம்ம chiyaan vikram. அதாவது ஒரே ஒரு நைட் நடக்கக்கூடிய கதை, திருவிழா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம suraj venjaramoodu என்கவுண்டரில் போட்டே ஆகணும்னு போலீஸ் துடிக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவரை மறைச்சி வச்சுருக்காங்க. என்கவுண்டரில் அவர் பலி ஆயிடக்கூடாது, பெரியாளோட பையன் அப்படிங்கிறதான் ஒரே விஷயம். இதே ஊரில் எஸ்பியா வர நம்ம அருணகிரி sj suriya, இதில் வந்து காளியா நம்ம chiyaan vikram. ஸோ அவருக்கும் நம்ம suraj venjaramoodu என்கிற அந்த கண்ணனுக்கும் என்ன லிங்க்கு, sj சூர்யாவும் விக்ரமும் எங்கே வந்து முரண்பட்டு மோதல் வந்து மிகப்பெரிய பகையாக வெடிக்குது, யார் யாரை போட்டு தள்ளுறா, யார் உயிர் பிழைக்கிறா அப்படிங்கிறதான் படத்தோட தின் ஒன்லைன். இதை கேட்கும் போது என்னடா அது வெறுமனே வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் கூடிய கண்டென்ட் இருக்குது அப்படின்னு தான் நமக்கு தோணும். ஆனால் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நைட்டாக இருந்தாலும் ஏகப்பட்ட சீக்வன்ஸ் வச்சு அசத்தி இருக்காரு SU Arunkumar. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா இந்த படம் எல்லாரும் சொன்னாங்க chiyaan விக்ரமுக்கு இது ஒரு தூள் அப்படின்னு. கண்டிப்பாக தூள் தான், ஆனால் வந்து ஒரு கிளாஸான தூள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். எல்லாத்துக்கும் மேலே இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரிப்பிங்கான ஸ்க்ரீன் பிளே, அதே சமயத்தில் தூள் படத்துக்கே உண்டான அவ்வளவு விறுவிறுப்பு இருக்குது, என்டர்டைன்மெண்ட் இருக்குது. என்னன்னா இப்போ sj suriya vikram அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே நடிப்பு அரக்கன்கள். ஸோ அவங்களுக்கான போட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த எல்லைக்கே நம்ம இயக்குனர் போகவே இல்லை. ரெண்டு பேரையும் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ண வச்சு அப்படி ஒரு படம் இன்னும் அப்படிங்கிற அந்த கதையே வந்து இங்கே கிடையாது. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ வில்லன் எப்படி இருப்பாங்களோ அப்படி ஒரு கமர்ஷியல் படத்தில் இருப்பாங்களோ அந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அது வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படம் நமக்கு பார்த்து முடிச்சு வெளியே வரும்போது நமக்கு பட்டுன்னு தோணுது என்ன அப்படின்னா, இந்த படம் வந்து அருண்குமாரோட டைரக்ஷன் மாதிரி தெரில. எனக்கு என்னமோ பர்சனலாக வந்து சுசீந்திரன் படம் பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. உதாரணத்துக்கு சுசீந்திரனோட நான் மகான் அல்ல, இந்த பாண்டி நாடு, இந்த படங்கள் வரும் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அந்த ஒரு மூடு தான் எனக்கு படம் முழுக்க இருந்துச்சு. சுசீந்திரன் நம்ம chiyaan vikram வச்சு ராஜா பாட்டில் ஒரு மொக்க படம் கொடுத்தாரு. கேட்டால் அதுவே தூள் மாதிரி சொல்லி எடுத்தாங்க. ஆனால் சுசீந்திரனை அவர் போக்குலேயே விட்டுருந்தா என்ன மாதிரியான ஒரு படம் எடுத்துகிட்டு போகிறோம், அதுதான் இந்த வீரதீர சூரனும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நிறையா சுசீந்திரனோட பாதிப்பு இருக்குன்னு சொல்லலாம். சுசீந்திரன் ஸ்டைல் இருக்குன்னு சொல்லலாம். அந்த மூடு கிரியேட் பண்ணுறதாகட்டும், டெம்போவை அப்படியே கொஞ்சம் கூட இறங்காமல் அந்த சீக்வன்ஸை கூட முடிக்கிறதாகட்டும், எல்லாமே அந்த ஒரு ஃப்ளேவர் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் ஒரு பக்கம் சுசீந்திரன் படம் மாதிரி இருந்துச்சு, இன்னொரு பக்கம் நம்ம குரங்கு பொம்மை மகாராஜா டைரக்டர் இருக்கார் பார்த்தீங்களா நித்திரன் சாமிநாதன், அவர் படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஆக மொத்தம் அருண்குமாரோட டச்செல்லாம் இருக்கத்தான் செய்து, துளி கூட மாற்றம் கிடையாது. படத்தோட மிகப்பெரிய பலமே அருண்குமாரோட ரைட்டிங்கும் மேக்கிங்கும் தான். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து அவ்வளோ நேரம் சீட் எட்ஜில் வந்து உட்கார வச்சு படத்தை ரசிக்க வச்சிருக்கு, கொண்டாட வச்சிருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த படத்தோட முதல் ஹீரோ அப்படின்னா அது SU Arunkumar தான். அவருக்கு இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக ஆயிடுச்சு அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல வர்றது. இந்த படத்தோட மிக முக்கியமான பெரிய பில்லர் நம்ம chiyaan vikram. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படம் வந்து ஒரு தெய்வ திருமகள் மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் படம் கிடையாது. அதே சமயத்தில் தூள் மாதிரி ரொம்ப லைட்டாகவும் கிடையாது. தூளுக்கும் தெய்வ திருமகளுக்கும் ஒரு நடுவில் ஒரு மீட்டரை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்காரு chiyaan vikram அவர்கள். படம் முழுக்க ஷட்டில் தான் வர்றாரு, அங்காங்கே நகைச்சுவை இருந்தாலும் கூட படம் முழுக்க சீரியஸ் தான். ஆனாலும் நம்மளை வந்து போர் அடிக்கிறதுக்கோ இல்லை சலிப்பு தட்டுறதுக்கோ அவருடைய பர்ஃபார்மன்ஸை துள்ளி கூட எனக்கு கொடுக்கல. அவ்வளோ கிரிப்பிங்காக தன்னுடைய பாடி எப்படி வச்சுக்காரோ அதே மாதிரி தான் ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ், அவருடைய டயலாக் டெலிவரி கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே சேஞ்ச் ஆகிருக்குன்னு சொல்லலாம். அவர் மட்டும் கிடையாது, sj suriya அவரை வந்து சொல்லியாகணும். ஏன்னா sj suriya அப்படின்னாவே நம்ம இதுக்கு முன்னாடி மார்க் ஆண்டனி, மாநாடு, அப்புறம் மற்ற படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்துவார். ஒன்று அப்படி கத்தி பயங்கர வில்லத்தனம் பண்ணாலும் அப்பப்போ நகைச்சுவை பண்ணுவார். அது நம்மளை பயங்கரமாக என்டர்டைன் பண்ணும். sj சூர்யானாவே சீரியஸ் ப்ளஸ் காமெடியன் அப்படிங்கிற அந்த ஒரு பேக்கேஜ் தான் வில்லத்தனம் பண்ணுவார். அது வந்து நம்மளை பயமுறுத்தும், அதே சமயத்தில் காமெடியாக நகைச்சுவாகவும் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் முழுக்க முழுக்க ஒரு சீரியஸான கதாபாத்திரம் தான் நடிக்கிறாரு. ஆங்காங்கே நகைச்சுவை ஸ்கோப் இருந்தாலும் கூட sj சூர்யாவை நம்ம அருணகிரியாக தான் பார்க்குறோம், எஸ்பி அருணகிரியாக தான் பார்க்குறோமே தவிர எங்கேயுமே பழைய sj suriya அப்படிங்கிற மாதிரியான ஒரு துளி கூட நமக்கு தென்படலை அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. அதே மாதிரி suraj அவருக்கு தமிழுக்கு முதல் படங்கிறது டைலாக் டெலிவரி நல்லா தெரியுது. பட் இருந்தாலும் கூட பர்ஃபார்மன்ஸில் பின்னி எடுத்தாரு. எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிங்கம், குள்ளநரி, அப்புறம் வந்து ஓநாய் கூட்டங்களில் இருக்கிற மான்குட்டி தான் நம்ம dushara vijayan. மான்குட்டின்னு சொன்னாலும் கூட அவங்களுக்கான கதாபாத்திரம் ரொம்ப வெயிட்டான கதாபாத்திரம் தான். சியான் விக்ரம்க்கும் அவங்களுக்குமான அந்த கெமிஸ்ட்ரி ரொம்ப ஒர்க் அவுட்டாக இருக்குது. புதுசாக கல்யாணமானவங்கன்னு ஒரு ஜோடி இருப்பாங்க, அதெல்லாம் மீறி இந்த ஜோடி கல்யாணமாகி பல வருடங்கள் கழித்து ஒரு நெருக்கம் இருக்கும், ஒரு அந்யோன்யம் இருக்கும். அதே சமயத்தில் சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடு, அடிச்சுக்குவாங்க, மறுபடியும் சேர்ந்துக்குவாங்க. இந்த மாதிரியான மீட்டரில் தான் ரெண்டு பேரோட ஜோடி இருக்குது. அது படத்தோட ஸ்க்ரீன் பிளேக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. அது படம் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தூக்கி நிறுத்துனது ஒரு பக்கம் ஸ்க்ரீன் பிளேவாக இருந்தாலும் கூட படத்தோட டெக்னீஷியன்ஸ் டீம் தான் பாராட்டி ஆகணும். தேனி ஈஸ்வர் தான் விஷுவல்ஸ் பண்ணியிருக்காரு. உண்மையாலுமே நம்ம அந்த திருவிழாவில் இருக்கிற மாதிரியான ஃபீல் வருது. திருவிழா நடந்துட்டு இருக்கும்போதே திருவிழாவை தாண்டி அப்படியே அந்த கிராமத்து பக்கம் அப்படியே ஊர் பக்கம் வந்து நடு ராத்திரியில் வரும்போது நம்மளை ஒரு கேங்கு கொல்றதுக்கு துரத்திட்டு வராங்க அப்படின்னா நமக்கு என்ன மாதிரியான ஒரு பதபதைப்பு வருமோ அதை வந்து விஷுவலாக நமக்கு காட்டியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதை நம்மளை ஃபீல் பண்ண வச்சது தேனி ஈஸ்வரோட சினிமாட்டோகிராஃபி. அவரை வந்து பாராட்டியே ஆகணும். எல்லாத்துக்கும் மேலே நம்ம தலைவர் gv prakash, அது என்னமோ தெரியல, அவர் படத்துக்கு கூட ஒரு லேயர் கம்மியாக தான் மியூசிக் போகிறாரு. ஆனால் இந்த மாதிரியான ஸ்கிரிப்ட் ஓரியன்ட் படம் வந்துச்சுன்னா மனுஷன் தூக்கி சாப்பிட்றாரு. படத்தில் சாங்ஸும் சரி, குறிப்பாக பிஜிஎம் வந்து நம்ம மிரட்டிச்சே சொல்லலாம். இந்த பிஜிஎம் கேட்டதுக்கப்புறம் எல்லாரும் எப்போ சார் ஓஎஸ்டி ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு ஜிவியை பயங்கரமாக தொந்தரவு பண்ண போகிறாங்க. அந்த அளவுக்கு ஜிவி வந்து மியூசிக் வந்து பிரித்து மேய்ஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நடிகர்களில் மற்ற நடிகர்களும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பாவல் நாவகீதன் ஆகட்டும், சித்திக் ஆகட்டும், பிரதீப்ராஜ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட கேரக்டர் வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அனிதா சம்பதெல்லாம் இருக்காங்க. பட் எல்லாருக்குமே அவங்க என்ன எதிர்பார்த்து வந்தாங்களோ அதுக்குரிய ஸ்கோப் இருக்குது. அவங்களோட பர்ஃபார்மும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம சொன்ன மாதிரி டெக்னீஷியன்ஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு உழைச்சிருக்காங்க. நமக்கு படம் முழுக்க ஒரே நைட்டில் நடக்கக்கூடிய நைட் எஃபர்ட்னாலும் கூட துளி கூட போர் அடிக்கவே இல்லை. அதை நம்ம எஸ்யூ அருண்குமாரோட ரைட்டிங்க்கு இவங்க எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய பலம் சேர்த்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் இது சாத்தியமாச்சு. ஓவராலாக நம்ம சியான் விக்ரமுக்கு கிட்டத்தட்ட அன்னியனுக்கு அப்புறம் ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் அவர் கிடைக்கவே இல்லை, சோலோ ஹீரோவா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆதங்கமாக இருந்துச்சு. அந்த ஆதங்கத்தை நம்ம அருண்குமார் அவர்கள் தீர்த்து வைத்து விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீர தீர சூரன் நம்ம சியான் விக்ரமுக்கு ஒரு அட்டகாசமான கிளீனான பியூர்லி ஒரு பிளாக் பஸ்டர் அப்படிங்கிறதான் புறக்கணிக்கவே முடியாத ஒரு வெற்றி வீர தீர சூரன். நீங்கள் இந்த படத்தை பார்த்துறீங்களா? உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா? எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.